இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பாயாசம் சக்கரவள்ளி கிழங்கு இன்னைக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த சிகப்பு அவலில் பாயாசம் செஞ்சால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் நல்ல சுவையை கூட்டி கொடுக்கறதுக்கும் நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கவங்களுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கிறதுக்கும் என்னென்னலாம் போட்டு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இது குட்டி ஸ்பூன் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, பத்து முந்திரியை ரெண்டு ரெண்டாக உடச்சி அதையும் போட்டுக்கலாம் அந்த நெய்லேயே. பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாமை சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னா நல்லா அரைப்படும், அதுக்காக நெய்லேயே வறுத்துக்கலாம். ஒரு ஏழு ஏலக்காயை இதுலேயே இந்த நெய்லேயே போட்டு வறுத்துக்கலாம். இந்த முந்திரி பாதாம்லேயே ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவலும் போட்டு நல்ல நெய்லேயே வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினது எல்லாமே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவலை நல்லா வந்து ஜலிச்சிடணும், மண் இல்லாமல் ஜலிச்சுட்டு இந்த நெய்லேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதை மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுடலாம். போட்டு இதை ரவை பதத்துக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். முக்கால் லிட்டர் அளவுக்கு இந்த பாத்திரத்துலேயே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சிவராத்திரிக்கு அப்படின்னும் போது நம்ம வந்து சிவனுக்காக நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு சுண்டல், அப்படி இல்லைன்னா பாயாசம், அந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கால் கிலோ வாங்கி நம்ம வந்து குக்கர்லேயே வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். பாருங்க, தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரவை பதத்தில் பொடிச்சு வச்சுருக்க இந்த சிகப்பு அவலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஒரு கப் அளவுக்கு அவல், சிகப்பு அவல் எடுத்தேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாகெல்லாம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, அவல் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ முந்திரி, பாதாம், ஏலக்காய், தேங்காயை நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இதை எடுத்து இந்த அவலில் ஊற்றிடலாம். பாருங்க, இது வந்து நல்லா சூப்பராக நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த வெள்ளை பாகை வடித்து இதிலேயே ஊற்றிடலாம். வெள்ளை பாகுக்கு நம்ம நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இதில் பாயாசத்துக்கு நம்ம தண்ணி நிறைய ஊற்றிருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணியே உங்களுக்கு போதும். இந்த வெள்ளைப்பாகை ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு இருக்கிற திராட்சையை எடுத்து இதிலேயே போட்டு நல்லா வறுத்து ஃபைனலாக எடுத்து பாயாசத்திலே கொட்டிடலாம். பாருங்க, இப்போ சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதையும் எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். நல்லா வந்து ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சிவராத்திரிக்கு நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி முந்திரி, பாதாம் இதெல்லாம் சேர்க்கும் போது நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். இந்த வருஷம் சிவராத்திரிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.